Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பசங்களுக்கு டிஃபனு, லஞ்சு, மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் சமையல் தான். சாதம் வேக போட்டிருக்கேன், வெந்தோடனே வடிச்சிடலாம். இப்போ வந்து கேரட்டு, வெங்காயம், பீட்ரூட்டு, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சின்ன சின்னதாக சாப் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் கனமாக ஊத்தப்பம் மாரி ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு உப்பு போட்டு இந்த காய் வெங்காயத்தெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது மேலே கொஞ்சமாக போட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து ஃபுல்லாக எவ்வளோ காய் வேணுமோ அவ்வளோ வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் சர்க்கரை, அப்புறமேட்டு கொள்ளு பொடி, நம்ம இட்லி பொடி இருக்குல்ல, அந்த கொள்ளு பொடி தான் போடுவேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கும் அந்த காய்க்கும் இனிப்புக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அப்பப்போ வந்து பசங்களுக்கும் சரி எங்களுக்குமே சரி வந்து இந்த தோசை சுடுவேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 செகண்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க. சுட சுட சாப்பிட்டிங்கன்னா, நல்லா சாப்பிட்றவங்கன்னா ஒரு 3 தோசை 4 தோசை சாப்பிடுவாங்க. இப்போ நான்லாம் 2 தான் சாப்பிடுவேன், பசங்களாம் 1 தான் சாப்பிடுங்க. ஆனால் சூடாக சாப்பிட்ணும், ஓகேவா?
பாருங்கள், ஒரு 2 செகண்ட் மூடி வச்சுருந்தோம்ல, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாம். திருப்பி போடக்கூடாது, திருப்பி போட்டால் தோசைக்கல்லெல்லாம் ஒட்டிக்கும், உதிரிடும். இப்போ வந்து சாதம் ஆற வச்சுருக்கேன். மீல்மேக்கர் கீமா சாதம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு சோம்பு, கடல் பாசி, பட்டை, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சோடனே 2 பெரிய வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா பாதி வதங்கினா போதும். அதுக்கப்புறம் வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நான் ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா தக்காளி போட்டால் தான் கொஞ்சம் சேர்ந்தா மாரி வரும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் வரும். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா ஒரு முக்கால்வாசி வதங்கணும். முக்கால்வாசி வதங்கினோன்னே கொஞ்சமாக ஒரு 10 லீஃப் மட்டும் புதினா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மில் மேக்கரை சுடு தண்ணியில் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வெறும் மிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். அப்போ தான் சேர்ந்தா மாரி வரும், நல்லாயிருக்கும். இது நல்லா, ஏன்னா டக்குன்னு வந்து கடாயில் பிடிக்கிற மாரி இருக்கும். அதனால் வந்து 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றினா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மிலேயே வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா சூப்பராக நம்மளுக்கு ரெடியாகி வரும். அதுக்குள்ளேயே நம்ம சாதம் வேறு ஆற வச்சுருக்கோம்ல, கரெக்டாக இருக்கும் இது செஞ்சு எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் சாதத்தை நம்ம வந்து கடல் பாசியும் பிரிஞ்சி இலை தான் சேர்த்தோம், சோம்பு தான். இதுக்கு கொஞ்சம் கரம் மசாலா போட்டால் நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நம்ம மட்டன்லேயும் செய்யலாம், சிக்கன்லேயும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். 2 செகண்ட் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறுன சாதத்தை சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் உதிரியாக இருக்கும். நான் வந்து சாப்பாடு ரைஸ் தான், ஏன்னா டெய்லியுமே நம்ம பாஸ்மதி ரைஸு ரொம்ப கொடுக்கக்கூடாது. ஆல்ரெடி வந்து பசங்க வந்து பிரியாணிக்கு, அப்புறம் பிரிஞ்சி சாதத்துக்கு, இந்த மீல் மேக்கர் பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே நம்ம பாஸ்மதி ரைஸ் தான் வந்து சேர்க்குறோம். எப்படியும் மாதத்துக்கு 4-5 தடவை நம்ம செஞ்சிடறோம். ஏன்னா ரொம்ப பாஸ்மதி ரைஸு சாப்பிட்டா சுகர் வரும்னு சொல்கிறாங்க. அதனால் சீரக சம்பாவை கொஞ்சம் நடுவில் நடுவில் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா சாப்பாடு ரைஸ்லேயே மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இது ஒன்றும் தப்பு கிடையாது, டேஸ்ட்டை பொறுத்து. ஓகேவா? கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பசங்களுக்கு கட்டிடலாம். மீல்மேக்கர் கீமா சாதம், உருளைக்கிழங்கு சிப்ஸு, ஸ்நாக்ஸுக்கு வந்து கடல மிட்டாய் தான் கட்டலான்னு பார்த்தேன். உடனே என் சின்ன பிள்ளை என்ன சொல்லிட்டான், எனக்கு ஆரஞ்சு பழம் கொடுங்க, நல்லா ஸ்வீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டான். அதனால் ஆரஞ்சு பழமே கொடுத்துருக்கேன். இப்போ பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். இப்போ வந்து காராமணி பொறி குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன்.
அது கூடயே தாளிப்பு வடகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், 2 கை சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பூண்டை உரித்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நான் குக்கர்லேயே வச்சிடலான்னு சொல்லிட்டு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவும் ஆகிடும். ஏன்னா வந்து இங்கே கரண்ட்டு வெளியே வந்து பள்ளம் நோண்டுறாங்க, அதனால் கரண்ட்டு போய் போய் வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளியை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து காராமணியை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே தக்காளி வதங்கிடுச்சு. 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் வதக்கி விட்டுட்டு ஒரு 1/4 கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா மிளகாத்தூள் அடி பிடிச்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து காராமணியை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 150 கிராம் காராமணியை சேர்த்துருக்கேன். அதுலேயே வந்து கொஞ்சமாக கெட்டியமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கரில் தானே வேக வைக்கிறோம். ஒரு 4 விசில் விட்டானா நம்மளுக்கு வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றி மலரட்டும், மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மலர்ந்து வந்தோடனே நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாம். அதுக்குள்ளே அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன். எண்ணெய் ஊற்றி சீரகம், கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். நிறைய பேர் சொல்கிறீங்க கடுகு போட மாட்டுறீங்க, சீரகம் சோம்பு போட்டே வந்து நீங்கள் வதக்கிடுறீங்கன்னு. சிலதுக்கெல்லாம் ஜீரணம் ஆகாது பசங்களுக்கு. அதனால் சோம்பு சீரகம் போட்டோன்னா டக்குன்னு ஜீரணம் ஆகிடும். அதுக்காக தான் நான் அந்த மாரி சேர்ப்பேன். முக்கால்வாசி காய் வெந்த உடனே மிளகாத்தூள் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டு 2 செகண்ட் விட்டுருங்க. அதுக்குள்ளே குக்கர்லேயே நம்மளுக்கு வந்து மலர்ந்து வந்துருச்சு. நம்ம வந்து 4 விசில் விடணும். 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ 4 விசில் வந்தோடனே குக்கரை ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 மூடி தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. தேங்காவாக சேர்த்தாலும் சரி, தேங்காய் பாலாக சேர்த்தாலும் சரி. திருப்பி ஒரு கிளாஸு தண்ணி ஊற்றி நல்லா மலர வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷமாச்சு நல்லா மலரணும். அதுக்குள்ளே அவரைக்காய் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் துருவல் போட்டு ஒரு 2 செகண்ட் மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னு வச்சுக்கோங்க. அவரைக்காய் பொரியலும் ரெடி ஆகிடும். அவரைக்காய் பொரியலுக்கும் இந்த காராமணி பொரிச்ச குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நம்ம சீக்கிரமாக செய்கிறோம்ல, அந்த ஈரப்பதம் போனால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு காராமணி குழம்பும் வந்து ஒரு 10 நிமிஷமாக கொதித்து வந்துருக்குது. நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு தக்காளி போட்டு கொஞ்சமாக புளி போட்டு தக்காளி ரசம் வச்சுருக்கேன். நிறைய பேர் கேட்குறீங்க, கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.